எந்த ஊருக்கு போனாலும் எவ்வளோ நேரம் பட்டிமன்றம் நடத்துறதுன்னு ஊர் தலைவர்கிட்ட கேட்டுருவேன். ஐயா, நாங்கள் எவ்வளோ நேரம் பட்டிமன்றம் நடத்துறதுன்னு. ஒரு பெரியவர் வந்து சொன்னார், நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க லியோனி, நாங்கள் 10 நிமிஷத்துக்கு மேலே உக்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னாரு. ஓ, அது எதுக்கே நீ கூட்டி வந்த திண்டுக்கல்ல இருந்து? ஊர் முழுவதும் ஸ்பீக்கர் கட்டியிருக்கான், எல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீ மேடை போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போ. இவர்கள்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமியா இல்லை பாஜகவோட அண்ணாமலையா? லட்சம் பேர் திரண்டிருந்தாலும் மக்கள் ரசிக்க சிரிக்க சிந்திக்க பேசக்கூடிய என் தானை தலைவர் டாக்டர் கலைஞரோட கையை பிடிச்சி மேடைக்கு வந்தவன் திண்டுக்கல் லியோனி. அதனால் நீங்கள் எவ்வளவு நேரம் எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு முன்னாடியே முடிச்சிருவேன் நான். காரணம், வாட்சை பார்த்துக்கிட்டே வேற இருக்கேன், மேலே வேற லேசாக அப்படி தூரி தூரி மாப்பிள்ளை அப்புறம் பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. லேசாக அப்படி சாரல் அடிக்குது மூஞ்சியில். அற்புதமான ஒரு பொதுக்கூட்டம். உண்மையிலேயே இன்னைக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஏதோ ஒரு பேச்சில் ஓட்டிட்டார். அவரும் நம்ம திண்டுக்கல் சீனிவாசன் ஒருத்தர் இருக்கார்ல, அதிமுக பொருளாளர், அவரும் அமித்ஷாவும் ஒன்று தான். காரணம், எங்கள் திண்டுக்கல் எம்எல்ஏ அவர், அந்த அண்ணன் இருக்கார் அதிமுகவோட பொருளாளர், வஞ்சகமே இல்லாதவர், மனசில் பட்டதை அப்படியே சொல்லிவிடுவார். ஒரு மேடையில் என்ன சொல்லிட்டாரு, அதே கட்சிக்காரங்க இப்போ எல்லாம் காசு வாங்காமல் ஒரு வேளை வேலை வாங்க மாட்டேங்கிறாங்கப்பா, நடு ரோட்டில் லுங்கியை தூக்கி கட்டிக்கிட்டு சட்டியோடு நின்று காசு கேட்குறேன். ஒரு கட்சி பொருளாளர் தன்னுடைய கட்சி தொண்டர்களை பற்றி இப்படி பேசுகிறார். அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, கூட்டணி வைக்க வாங்கிடான்னா 200 கோடியா 20 தொகுதியும் கேட்குறாங்கன்றார். இவங்க கூட கூட்டணியே முதல்ல ஒரு வேலும் வைக்க மாட்டேன், ஆனால் வைக்கிறவன் என்ன கேட்குறாங்கிறத அவர் வாட்டுக்கு சொல்கிறார். இன்னொன்று ஒன்று சொன்னார் பாருங்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. எனவே உங்கள் அனைவருக்கும் நான் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்றால், 2026 நாம் அனைவரும் உழைத்து மு.க. ஸ்டாலின் அவர்களை முதல்வர் ஆக்குவோம்ட்டார். யாரு? திண்டுக்கல் சீனிவாசன். பின்னால் ஒருத்தன் வேட்டியை பிடிச்சிருத்தேனே, என்னன்னே என்னடா சொன்னேன் அப்படின்னாரு. ஸ்டாலினை முதல்வராக அப்படி சார், யாருப்பா அவருக்கே கட்சியில் யார் முதல்வர் வேட்பாளர்னு தெரியல. இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு கேவலம். இந்த கட்சி அது மாதிரி தான் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொல்லிட்டாருன்னா, இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுவது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. அதனால நீங்க கடவுளே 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 கடவுளேன்னு சொன்னா கூட உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும், ஆனால் அம்பேத்கர் பேரை சொன்னா உங்களுக்கு எங்கேயும் இடம் கிடைக்காதுன்ட்டார். என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி திண்டுக்கல் லியோனிலாம் இங்கே கருப்பு சிவப்பு துண்டை போட்டு மேடையில் இன்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், லியோனி 33 வருஷம் ஆசிரியராக இருந்து இன்னைக்கு ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராகி எங்கள் தங்க தலைவர் அவர்களால் பாடநூல் கழக தலைவர் அன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறேன்னா சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் தான். அவர் பேரை சொன்னா ஒன்றும் நடக்காது, கடவுள் பேரை சொன்னா சொர்க்கத்துக்கு போகலான்னு. இந்த சொர்க்கம்ங்கிறது முதல்ல எங்கடா இருக்கு? யாராவது பார்த்துருக்கீங்களா? செத்தவனை ஒருத்தவனை எழுப்பி மாப்பிள்ளை எங்கே போறேன்னு கேட்டால் சொல்லுவானா? யாராவது இது வரைக்கும் பார்த்துருக்கமா சொர்க்கம் எங்கே இருக்குன்னு? எங்கேயோ சொர்க்கம்னு அண்ணா வந்து ஒரு பாட்டே எழுதினார், ஒரு படமே எழுதினார். சொர்க்க வாசல்ங்கிற படத்தில் எங்கே சொர்க்கம் அப்படின்னு ஒரு பாட்டே இருக்கும். KR Ramasamy பாடியிருப்பார். கடவுளே கடவுளேன்னா நம்ம சொர்க்கத்துக்கு போகலான்னாரு. இருக்கட்டும், நம்பிக்கை இருக்கவங்க வச்சிருக்கட்டும். இதுக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன். ஒருத்தன் ஒரு பெரிய சாதனை படைச்சிட்டான். உடனே ராஜா கூப்பிட்டு, டேய் உனக்கு ஒரு குதிரையை கொடுக்குறேன், இந்த குதிரை எவ்வளவு தூரத்துக்கு போகுதோ அவ்வளவு தூரம் போகிற நிலம் பூரா உனக்கு தாண்டா. ஆனால் ஒரு கண்டிஷன், கடவுளேன்னு சொன்னால் குதிரை வேகமாக போகும், ஆண்டவனேன்னு சொன்னால் நின்றோம் அப்படின்னார். இவன் உடனே குதிரை மேலே ஏறி கடவுளே அப்படின்னா குதிரை தங்கிட்டு தகச்சிங் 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 கடவுளே அப்படின்னா இன்னும் வேகமாக போச்சு. கடவுளே அப்படின்னா வேகமாக போச்சு, போய்கிட்டே இருக்கு. இவ்வளவு நிலமும் நமக்கா, இதில் பங்களா கட்டணும், என் காதலிகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு ஏக்கரை எழுதி கொடுக்கணும் அப்படின்லாம் கனவு கண்டு நிற்கிறதுக்கு என்ன சொல்லணுங்கிறத மறந்துட்டேன். நிற்கிறதுக்கு என்ன சொல்லணும்? இப்போ நான் சொன்னேன்ல, ஆண்டவனே நான் நின்றேன், மறந்துட்டேன். ஐயோ என்னன்னு மறந்துருச்சு. குதிரை வாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு, போய் அப்படியே சேர்த்துருச்சுன்னா ஒரு 6 அடி தானேடா புதைப்பாங்க, இவ்வளவு நிலத்தை நம்ம சம்பாரிச்சு 6 அடியிலடா கிடக்கணும், ஐயோ ஆண்டவனேங்கிறது மறந்துருச்சே அப்படின்னு திடீர்னு ஞாபகம் வந்துருச்சு. ஆண்டவனே அப்படின்னா நின்றுச்சு. நின்னொன்னு என்ன சொல்லிவிட்டேன், கடவுளே அப்படின்னா திருப்பி பிறப்பிட்டுச்சு. திரும்ப பிறப்பிட்டு கொண்டு போய் எங்கேயோ தள்ளி மூஞ்சி முகரையெல்லாம் பெந்து செத்துட்டான்.
கடவுளை கும்பிட என்று நினைப்பவர்கள் கூட என்ன சொன்னாங்கன்னா, கடவுளே கடவுளேன்னு என்னை பார்த்து கூப்பிடுறவனை நம்பாத, கடவுளின் பெயரால் ஒரு ஏழைக்கு எவன் தர்மம் செய்கிறானோ அவன் தாண்டா அந்த உலகத்தில் வாழ தகுதியானவன். நான் சொல்லல, விவேகானந்தர் சொன்னார், ஒரு கடவுளின் சிலையின் மீது ஊற்றப்படும் தீர்த்தத்தை விட ஒரு ஏழைக்காக நீ சிந்தும் கண்ணீரும் அவனுக்கு உழைக்கக்கூடிய உழைப்பின் வியர்வையும் அந்த மேல ஊத்துற தீர்த்தத்தை விட புனிதமானதுரான்னு சொன்னார். இதையே தான் எங்கள் பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று. இன்று தமிழகத்தில் இருக்கும் ஏழைகளை அவர்களுடைய சிரிப்பிலே இறைவனை கண்டு கொண்டிருப்பவர் எங்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற முதலமைச்சர். இன்னைக்கு பெண்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. பெண்களை பற்றி நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் என்னென்ன பாட்டு பாடியிருக்காங்க பொம்பளைகளை பற்றி. ஒரு பாட்டு நான் பாடுறேன், லவ் பாட்டு. எங்கள் தாத்தா எங்கள் பாட்டியை பார்த்து லவ் பண்ண பாட்டு இது. எப்படி பாட்டுன்னு கேளுங்களேன். மனமோகம் நாகநங்க வாடுத கனவிலும் என் மனம். ஏதாவது புரியுதா? இதை பாடி இன்னைக்கு யாராவது ஒரு பிள்ளைய ஒருத்தன் லவ் பண்ணான்னா மண்ணை வாரி மூஞ்சில தூத்திட்டு, நான் பாடி ஏன்டா பாட்டு பாடி பிச்சை எடுத்துக்கிட்டு நான் போய் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டான்று. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பார்த்து பாடின லவ் பாட்டு என்ன தெரியுமா? வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ. அங்கே வேற அவர் ஒருத்தர் மட்டும்தான் கைதட்டுறார். அவர் அவங்களை லவ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த பாட்டை பாடி. அதுக்கப்புறம் தான் பாட்டெல்லாம் எப்படி மாறி வந்துச்சு. என்னைக்கு திராவிட இயக்கத்தினுடைய எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் கவிஞர்களும் சினிமாவில் பேனாவில் கை வைத்தார்களோ அன்றுதான் தமிழில் அழகான பாடல்கள் எல்லாம் வந்துச்சு. நடிப்பிசை புலவர் கே ராமசாமி பாடுவார். ஏ அப்பா, செந்தமிழ்நாட்டு சோலையில சென்று பாடி திரியும் பூங்குயில, தென்றல் அடிக்குது என்னை மயக்குது தேனமுதே இந்த வேளையிலே. செந்தமிழ்நாட்டு சோலையிலே சென்று பாடி திரியும் பூங்குயிலேன். கவிஞர் சுரதா ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு, அமுதும் தேனும் எதற்கு இதெல்லாம் பொண்ணை ஆஸ் பண்றதுக்காக பாடுற பாட்டு. அந்த பிள்ளைய வேதனைப்படுத்திருச்சுன்னா எப்படி பாடுவான் தெரியுமா? ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி. நல்லா இருக்கிறப்பெல்லாம் பயங்கரமாக பாடுவாங்க. நிலவு ஒரு பெண்ணாகி அப்படின்னா, மதுரையில் பறந்த மீன் கொடியை அப்படின்னா, மானல்லவோ கண்கள் தந்தது அப்படின்னா, தொட்டால் பூமலரும் அப்படின்னா, பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் அப்படிலாம் பாடுவான். எப்ப பெண்ணுக்கிட்ட ஏதாவது சாதிக்கணும்னா இப்படிலாம் பாடுவான். அதுகளால் நொந்துட்டான்னா மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, நீதானடா என்னைய ஈன்ற தாயை நான் கண்டதில்லைன்னு பாடின, அப்புறம் ஏன்டா இப்படியும் பாடுறீங்க? இன்னொரு பாட்டில் பார்த்தீங்கன்னா, கோலமாமத யானையை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியை நம்பலாம், ஆனால் இந்த சேலை கட்டிய மாதரை நம்பினால் தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா தாளம் போடணும், தந்தனா பாட்டு பாடணும், துந்தனா தாளம் போடணும். இந்த கைதட்டுறாள்னா நொந்து நூலான ஆளுக. லியோனி என்ன நம்ம வீட்டு கதையை அப்படியே பாடுறாரு. சேலை கட்டிய மாதரை நம்பினால் தந்தனா பாட்டு பாடணும்னு ஒரு கவிஞர். நான் ஒரு பெண்ணை நம்பாம வாழ்க்கையில வாழ முடியுமா முதலால? என் பெத்த தாயை நான் நம்பினேன். எப்படி? எங்க அப்பா, நீ இவர் தான் எங்க அப்பான்னு எங்க அம்மா சொன்னதுனால தான் முதல்ல நான் நம்பின பெண் யாருன்னா என்னை பெற்ற என் தாயை நான் நம்பினதுனால தான் எங்க அப்பா யாருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. என் மனைவியை நம்பாம நான் வாழ முடியுமா? அது என்ன ஆக்கி கொடுத்தாலும் என்ன டெஸ்ட் கொடுத்தா சாப்பிட்றான். இட்லி சாம்பார் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. என்னமோ சாம்பார் கலர் அவ்வளவு நல்லா இல்லையே, இருந்தாலும் லேபில் நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிட்றேன்னா என்னைக்காவது திங்க முடியுமா? நம்ம மனைவியை நம்பணும், நம் சகோதரியை நம்பணும், நம் மகளை நம்பணும், நம்முடைய பெற்ற தாயை நம்பணும். இவை எல்லாவற்றையும் விட நம்ம கூட பயணிக்கிற அனைத்து பெண்களையும் நாம் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கை வேணும்டா. ஒரு பெண்ணை நம்பியதால் தான் எங்கள் தங்க தலைவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கலைஞர் உரிமை தொகை என்பதை ஆண்களுக்கு தருவதை விடுத்து பெண்கள் கையில் அந்த உரிமை தொகையை கொடுத்தார். ஆம்பளை கையில் கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கேன்?
நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை, நான் வேற உதாரணமே சொல்ல. இங்கிட்டு நான் வர்றேன், வந்துக்கிட்டு இருந்தேன், லியோனி அப்படின்னாரு. அவரோட வாய் காத்த உறிஞ்சேன், இன்னும் எனக்கு கிருகிருன்னு வருது. ஆம்பளைகளுக்கு நிறைய செலவு இருக்கான், ஆனால் பெண்கள் தான் ஒரு 1000 ரூபா கையில் கிடச்சிச்சின்னா மாதம் 1000 ரூபாய்க்கு ஒரு நகைச்சீட்டு போட்டு தன் பிள்ளைக்கு ஒரு 5 பவுன் நகை எடுத்து தன்னுடைய பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வைப்பா. புருஷன் வெறும் சைக்கிளை ஓட்டிக்கிட்டு திரியிறாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு 2 வீலரை வாங்கி மாதம் 1000 ரூபா இஎம்ஐ கட்டி தன்னுடைய புருஷனை பைக்கில் போட்டு பின்னால் உட்காந்து இடுப்பில் கையை பிடிச்சி ஓட்டுமாமா துன்னு போட்ட ஜம்முன்னு. ஒரு பெண்ணுக்குத்தான் அந்த பொறுப்பு இருக்கும். ஆனால் இன்னைக்கு பாருங்க, ஒரு பெண்ணை இன்னைக்கு எப்படிப்பட்ட நிலையில் வைத்திருக்கிறார்கள். பெண்களை பாராட்டுவதும் இதே சமுதாயம்தான், பெண்களை தூற்றுவதும் இதே சமுதாயம்தான். ஆனால் அந்த பெண்ணுக்கு எப்படிப்பட்ட ஒரு செல்வத்தை நமது தமிழ்நாட்டினுடைய திராவிட மாடல் அரசு கொடுத்துருக்கு. இன்னைக்கு புதுசாக கட்சியை ஆரம்பித்த ஒரு குரூப்பு, ஐயோ ஐயோ பாவம் கூட அந்த குரூப்பெல்லாம். உண்மையிலே இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. ஒரு ராஜா திடீர்னு அரண்மனையை விட்டு இப்படி வெளியில் வந்திருக்காரு. ஒருத்தன் வேகமாக வந்து அந்த அரண்மனையோட பெரிய கதவு இருக்கும்ல, அதில் இப்படி முதுக சொரிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கேன். ராஜாக்கு எவ்வளோ கோபம் வந்திருக்கான். டேய், அரண்மனையின் கதவில் மீது ஒருவன் முதுகு சொறிவதா, இழுத்துவா அவனை அப்படின்னு அவனை கூட்டி வந்துட்டாங்க. ஏண்டா அரண்மனையின் கதவின் மீது முதுகு சொரிகிறாய்? ராஜா, எனக்கு 3 நாளாக முதுகு அரிச்சுக்கிட்டே இருக்கு ராஜா, நடுமுதுகுல கையை கொண்டு போறேன் முடியலை, எங்கெங்கேயோ தேடினேன், உங்கள் கதவு தான் சொர சொரப்பா நல்லா இருந்துச்சு, அதனால அப்படி தேய்ச்சேன் அப்படின்னோடனே, எனது ஆட்சியில் இப்படி ஒரு மனிதன் முதுகில் அழுக்கோடு இருக்கலாமா அப்படின்னோடனே அவனை கூப்பிட்டு, சேவகர்களே வாருங்கள், இவனை உடனே பன்னீரில் குளிப்பாட்டி அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து ஒரு சிறிய வீட்டை அவனுக்கு பரிசாக அளியுங்கள் அப்படின்னு அவன் தனி ராஜாவாயிட்டான். யாரு? முதுகு சொரிஞ்சவன். இதை பார்த்தோன்னா இன்னும் 2 பேர் நம்மளும் சொரிஞ்சா ராஜா நம்மளை இளவரசர் ஆக்கிடுவாரு அப்படின்னு வந்திருக்காங்க. வந்து ஆளுக்கு ஒரு கதவுல அப்படி சொரிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கான். ராஜா பார்த்தாரு, யாரெங்கே என் அரண்மனை கதவின் மீது முதுகு சொரிந்து கொண்டிருப்பவர்களை அழைத்து வா அப்படின்னு வந்துட்டாங்க. நம்மளுக்கு எழுதி வைக்க போறாரு வீட்டை, அரண்மனை எழுதி வைக்க போறாருன்னு. இவர்கள் இருவருக்கும் 100 100 கசையடியை தாருங்கள். ஏன் ராஜா?
டேய், அவன் உண்மையிலேயே முதுக அரிச்சிச்சு, அதனால வந்தான். அதனால நான் அவனை பார்த்து இறக்கப்பட்டு அவனுக்கு வீட்டை எழுதி கொடுத்தேன். நீங்கள் வீட்டை ஆஸ் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டியே வந்து கதவுல முதுகை தேய்க்கிறீங்கடா, அதனால தான் உங்களுக்கு 200 கசையடிகள் கொடுத்தேன்னு. இந்த முதல்ல வந்து முதுகு சொரிஞ்சு ராஜாவானது யார் தெரியுமா? அவர் தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அவர் வந்தார், உண்மையிலே சொரிஞ்சார். ராஜா பார்த்தாரு, ஆஹா, தேவைக்காக நீ வந்தாய், உன்னை நான் அரசனாக்குவேன். மக்கள் அரசனாக்குனாங்க. இந்த ரெண்டாவது மூணாவது வந்து சொரிஞ்சாலாம் யார் தெரியுமா? இந்த இப்போ சொரிஞ்சிட்டு இருக்கார்ல ஒரு ஆள், அவர்களுக்கு கிடைக்க போவது கசையடி தானே ஒழிய மக்களினுடைய அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைக்க போவதில்லை. இன்னைக்கு உங்க கொள்கை என்னடான்னு கேட்டா சொல்றேன், பாஜக எங்களுக்கு கொள்கை எதிரி, திமுக எங்களுக்கு அரசியல் எதிரி. தலையை பிச்சுட்டு இருக்காங்க. கொள்கை எதிரினா என்னடா அப்படின்னா, அதான் கொள்கையை எதிர்க்கிறோம்ல. கொள்கையை எதிர்க்கிறேன்னா இப்ப அரசியலை ஆதரிக்கிறியா? பிஜேபியினுடைய அரசியலை ஆதரிக்கிறியா? கொள்கையை எதிர்க்கிறோம், அரசியலை ஆதரிக்கிற. திமுக அரசியல் எதிரினா திமுகவோட கொள்கையை ஏத்துக்கிறியா? இந்த தொண்டர்கள்லாம் பைத்தியம் முடிச்சு அலைகிறான் இன்னைக்கு. இப்படி ஒரு கட்சி இன்னைக்கு அதிமுகங்கிற எடப்பாடி பழனிசாமி, ஐயோ ஐயோ, அவருக்கு நான் வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? பாவக்கா பழனிசாமி. ஏங்க அவருக்கு போய் பாவக்கா பழனிசாமின்னு பேர் வச்சிருக்கீங்க? ஒருத்தனை ஒரு பெரிய வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டுருக்காங்க. விருந்துக்கு போய் சாப்பிட்ருக்கான். சாப்பிட்றப்ப பாவக்காய் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பாவக்காயை நிறைய வச்சுட்டாங்க. அவன் பெரிய இடத்துல விருந்து சாப்பிட்றோம், இதை சாப்பிடாம விட்டா சங்கடப்படுவாங்கன்ட்டு முதல்ல பாவக்காயை பூரா தின்ட்டான். தின்னொன்னா அவங்க என்ன நினச்சிருக்காங்க, ஐயாவுக்கு பாவக்காய் ரொம்ப பிடிக்குது போல இருக்கு அப்படின்னு இன்னொரு கரண்டி வச்சுட்டான். ஐயையோ, பிடிக்காததை இன்னொரு கரண்டியை வேற கொண்டு வந்து வைக்கிறாங்களேன்ட்டு திரும்ப தின்றுருக்கான். ரொம்ப பாவக்காய் பிடிக்கும் போல இருக்குன்னு இன்னும் ரெண்டு கரண்டி வச்சு பாவக்காயை மட்டும் தின்ட்டு சோறு குழம்பு எதையுமே தின்னாமல் எந்திரிச்சு வந்துட்டான். அவனை பற்றி எல்லாரும் பரப்பி விட்டாங்க, இவருக்கு பாவக்காய் தான் ரொம்ப பிடிக்கும். அவன் எங்கெங்கெல்லாம் விருந்துக்கு போனானோ அங்கே பூரா வெறும் பாவக்காயாக தின்னு, அவன் மற்றது எதுவுமே திங்க முடியாமல் வெறும் பாவக்காயை மட்டுமே தின்னு அவனுக்கு பட்டப்பேர் என்ன ஆகி போச்சுன்னா பாவக்காய் பழனிசாமின்னு பட்டப்பேர். இது பாவக்காய் பழனிசாமி வேற யாரும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான். 10 முறை தொடர்ந்து தோல்விகளை சம்பாதித்து 13 தொகுதிகளில் 3வது இடத்துக்கு போய் 9 தொகுதியில் டெபாசிட் போயிருச்சு. இப்படி ஒரு கட்சியை கேவலப்படுத்திட்டு என்ன பேசுறாருன்னா 200 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெறுவோம். அட கொடுமையில 200 தொகுதியில இவர் வெற்றி பெறுவாராம். எங்கய்யா கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டத்துக்கு போன கதை மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு. இன்னைக்கு என்னுடைய சகோதரிகள் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இந்த நாட்டிலே வளம் வந்து கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் எங்களுடைய அருமை அண்ணன் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், சிறு குறு தொழில் மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் அன்பரசன். அவரை பார்த்தா எனக்கு பேரறிஞர் அண்ணாவை பார்ப்பது போன்ற ஒரு தோற்றம். அண்ணா அவர்கள் இப்படி தான் எளிமையாக இருப்பார். ஒரு சாதாரண சட்டை போட்டிருப்பார், வேட்டி கூட தரைக்கு கீழே கீழே. நான்லாம் அப்படி வேட்டியை தலையோடு அப்படி இருந்தால் தான் நம்மளை மதிப்பாங்கடா அப்படின்ட்டு. ஆனால் அண்ணன் அந்த வேட்டியை கூட சாதாரணமாக அண்ணா மாதிரியே கட்டியிருப்பார். அண்ணா எப்படி கட்சி மற்றும் தொண்டர்கள் தான் எனக்கு உயிர் என்று இருந்தாரோ அதுபோல தொண்டர்களோடு தன்னை தொண்டனாக இன்று வரை வைத்திருக்கக்கூடிய எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அவருடைய அந்த அமைச்சருடைய அந்த சாதனை என்ன தெரியுமா? 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியிலே சிறு குறு தொழில் தொடங்கி சொந்தமாக தொழில் தொடங்கியவர்களுடைய எண்ணிக்கை 10 வருஷத்துல 48,000 பேர் தான் 10 வருஷத்துல சொந்தமாக தொழில் தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் இந்த 3 ஆண்டுகளில், 10 வருஷம் எங்க, 2.75 ஆண்டுகளில் சொந்தமாக அண்ணனுடைய காலத்தில் தொழில் தொடங்கியவர்கள் எத்தனை பேர் என்றால் 58,000 பேர். 3 ஆண்டுகளில் சொந்த தொழில் தொடங்க வைத்த அந்த சாதனையை தன்னுடைய துறையிலே படைத்தவர் எங்களுடைய அருமை அண்ணன் தாமோ அன்பரசன். காரணம், இன்னைக்கு பாஜக ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பேரு விஸ்வகர்மா யோஜனா. விஸ்வகர்மா யோஜனா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொருத்தனும் அவன் அப்பா அம்மா செஞ்ச தொழிலை செய்வதற்கு முயற்சி செய்தால் அவர்களுக்கு லோன் வழங்கி அதே தொழிலை செய்வதற்கு நாங்கள் உற்சாகப்படுத்துவோம். அட, இதைத்தாண்டா அம்பேத்கர் வந்து எதிர்த்து தொடர்ந்து அவருடைய குலத்தொழிலை செய்யக்கூடாது, எந்த தொழிலில் ஒருவன் இருந்தாலும் அவனுக்கு கல்வி என்ற ஆயுதத்தை கொடுத்து அவனுடைய தொழிலிலிருந்து வேறு தொழிலுக்கு அவனை மாற்றி அவனுக்கு கல்வி என்ற ஆயுதத்தை கொடுத்து அவனுக்கு பொறுப்பையும் பதவியையும் கொடுங்கள் என்று சொன்னவர் புரட்சியாளர் சட்ட மாமேதை அம்பேத்கர். இன்னைக்கு அந்த கனவு இன்னைக்கு தமிழ்நாட்டில் தான் நனவாகிக்கிட்டு.
ஆனால் அந்த திட்டத்தை இன்னைக்கு நமது அன்பரசன் அவர்களுடைய அந்த துறைதான் கலைஞர் கைவினை தொழில் திட்டம் என்ற புதிய திட்டத்தை, அந்த விஸ்வகர்மா என்ற அந்த சனாதன அடிமை சித்தாந்தத்தை மறுத்து கலைஞர் கைவினை தொழில் திட்டம், இது 22 தொழில்கள். யார் எந்த தொழிலில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஒரு ஐயர், பூஜை செய்கிற ஐயர் கூட எனக்கு செருப்பு தைக்கிறதுக்கு கடை வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் கூட எங்கள் அண்ணன் அன்பரசன் அவர்களுக்கு கடை வச்சு கொடுப்பாரு. வாய்யா, பூஜை செஞ்சு செஞ்சு போர் அடிச்சு போச்சு. அவெல்லாம் வந்து வந்து இதே பேச்சு பேசுன்னு இருக்கா. வந்து இதே பூஜையை பண்ணிவிட்டு கையில் அந்த பூவை வச்சு மணி அடித்து மணி அடித்து 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு அப்படியே நின்றுன்னு இருக்கேன். நானும் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு அன்பரசன் அண்ணன்ட்ட ஒரு ஐயர்வாள் வந்து பூஜை செய்கிற ஐயர்வாள் எனக்கு வந்து ஒரு தனியாக செருப்பு கடை வச்சு கொடுங்கன்னு சொன்னால் எங்கள் அன்பரசன் அந்த கடையை வச்சு கொடுப்பார். நீ எந்த தொழில் செஞ்சாலும் பரவாயில்ல, நீ வேற தொழில் செய்கிறதுக்கு உனக்கு நான் லோன் கொடுப்பேன். இதுதான் கலைஞர் கைவினை திட்டம் என்ற ஒரு புதிய திட்டத்தை அண்ணனுடைய அந்த அமைச்சரவை தான் இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட விஸ்வகர்மா யோஜனா என்ற அடிமை சாசனத்தை ஒழித்து அம்பேத்கர் அவர்கள் கண்ட அந்த புரட்சிகர சமுதாயத்தை இன்று உருவாக்கி கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சி. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் முடிச்சிடுறேன். அண்ணல் அம்பேத்கர் ஒரு நாள் வீட்டில் உட்காந்து படிச்சிட்டு இருக்காரு. அப்போ அவங்க உதவியாளர்கள்லாம் வந்து, ஐயா நேரத்தில் உட்காந்து படிச்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு முதுகு வலிக்கலையா அப்படின்னு கேட்டார். உடனே அம்பேத்கர் சொன்னார், நான் ஒரு தடவை ஒரு பொது கிணத்துல தண்ணியை வாங்கி குடிக்கும் பொழுது என் முதுகில் ஒருத்தன் பெரம்பால அடித்தான். அந்த வலியை இன்று என் சகோதரர்களும் சகோதரிகளும் ஒவ்வொரு ஊரிலும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வலி தீரும் வரை நான் இந்த முதுகு வலியோடு விடிய விடிய படித்து கொண்டுதான் இருப்பேன் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த அம்பேத்கருக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான மணிமண்டபத்தை அமைத்து அவருடைய பெயரிலே சட்டக்கல்லூரியை அமைத்தது மட்டுமல்ல, அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்று தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களிடம் அவர்கள் தனியாக தொழில் தொடங்கினால் 65% கடனுதவியும் 35% மானியமும் கொடுத்து அவர்களை சொந்த தொழில் தொடங்குவதற்கு அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்ற திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின். இப்படி அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்கி கொண்டிருப்பது நமது திராவிட மாடல் ஆட்சி.
ஆனால் அம்பேத்கர் பெயரை சொல்லி அவரை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதாவையும், அந்த பாரதிய ஜனதாவுக்கு ஜால்ரா வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியையும் 2026இல் மக்கள் தூக்கி எறிவார்கள். 2026இல் 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறப்போவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான். மீண்டும் நமது தளபதி ஸ்டாலின் அவர்களை முதல்வராக்கும் வரை ஓயமாட்டோம் ஓயமாட்டோம் என்று சொல்லி இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக நடத்திய அன்பு தம்பி கோல்டு பிரகாஷ் அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி அவருடைய பணியும் சமூக பணியும் அரசியல் பணியும் சிறப்பாக வளர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன்.